நேற்று நடைபெற்ற மூன்றாம் கட்ட தேர்தலில் எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளவு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளது என்பதை தற்போது பார்க்கலாம்.
நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவில் அசாம் மாநிலத்தில் 78.29% வாக்குகள் பதிவாகியுள்ளது. பீகார் மாநிலத்தில் 60%மும், கோவாவில் 71.09% வாக்குகளும், குஜராத் மாநிலத்தில் 60.21% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் 12.86% வாக்குகள் பதிவாகியுள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் 64.14%மும், கேரளாவில் 70.28% பதிவாகியுள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தில் 56.57% வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஒடிசாவில் 58.18%மும், திரிபுரா மாநிலத்தில் 78.52% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் 60.52 வாக்குகளும், மேற்கு வங்க மாநிலத்தில் 79.36% வாக்குகளும் பதிவாகியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் 65.91% வாக்குகளும், தத்ரா நாகர் ஹாவேலியில் 71.43% வாக்குகளும், டையூ டாமன் யூனியன் பிரதேச பகுதிகளில் 65.34% வாக்குகளும் பதிவாகியுள்ளன.